எல்லோருக்கும் வணக்கம். நான் ராசிபுரம் பழனிசாமி, மகரிஷி மந்திராசலத்தோட சிஷ்யன். இன்றைக்கும் இந்த வீடியோ போட உதவி பண்ண கூடிய நம்ம சேது மாதவன் ஐயா அவர்களுக்கும் நன்றி, வணக்கம். இன்றைக்கும் சுபஸ்தானத்தை பற்றி தான். சுபஸ்தானம் ஆகும்போது சுக்கிரனுடைய சுபஸ்தானத்தை பற்றி. சுக்கிரனுடைய சுபஸ்தானம் 1, 2, 3, 4, 5, 8, 9, 11, 12. இதிலெல்லாம் யாருக்கு லக்னத்தில் இது எங்கே இருந்தாலுமே இது அத்தனையுமே சுபஸ்தானம்தான். ஆனால் சுக்கிரன் எனக்கு அங்கே இருக்குது, ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி சுபஸ்தானமாக இருந்தாலும் எனக்கு அந்த அளவுக்கு பலன் கிடைக்கலையே அப்படின்னா நிச்சயமாக சுக்கிரனுடைய பலன் எல்லாருக்குமே கிடைக்கும். ஆமாம், சன்னியாசியாக இருந்தாலும் கிடைக்கும், சம்சாரியாக இருந்தாலும் கிடைக்கும். சுக்கிரனுடைய பலன் எல்லாருக்குமே கிடைக்கும். சுக்கிரனுக்கு 3 ஸ்தானம் மட்டும்தான் ஆகாது. அந்த 3 ஸ்தானத்தில் என்ன எதுன்னா 6, 7, 10 இந்த 3 ஸ்தானம் மட்டுமே சுக்கிரனுக்கு ஆகாத ஸ்தானம். இந்த 3 ஸ்தானத்தில் கோள்கள் இருந்தாலும் 6ல் கோள் இருந்துச்சுன்னு சுக்கிரன் இருந்தாருன்னு வச்சுக்குவோமே, 12ல் எந்தாவது ஒரு கோள் இருந்தால் கூட சுக்கிரனால் வரக்கூடிய அந்த பாதிப்பை தடுத்துடுவார். 7ல் சுக்கிரன் இருக்குது, திருமணம் தாமதப்படும், எல்லாருக்குமே தெரியும். ஆனால் 2ல் ஏதாவது ஒரு கோள் இருந்தால் அந்த திருமண தடையை அந்த கோள் நீக்கிடும். அந்த கோளுக்கு என்ன காரக உறவோ அவங்க மூலியமாக திருமணம் ஏற்பாடு பண்ணால் நிச்சயமாக அந்த திருமணம் நடந்துடும். அதில் எந்த ஒரு தடையும் இருக்காது. இல்லை அந்த கோள் 2ல் இருக்கிற எந்த கோள் இருக்குதோ அந்த கோளுக்கு உண்டான தெய்வ வழிபாடு அதை பண்ணாலும் போதுமானது. உறவில் அந்த உறவை வச்சு ஜாதகத்தை வெளியிட்டாலோ திருமணத்துக்கு முன்னிறுத்தினாவோ நிச்சயமாக அது நடந்துடும். ஆனால் சுக்கிரனுக்கு கொடி ஸ்தானமே 10 தான். 10ல் சுக்கிரன் இருக்கும்போது 4ல் எந்த ஒரு கோளும் இல்லைன்னா அவங்களுடைய வேலைப்பாடுகள் இதை எல்லாமே கொஞ்சம் முரண்பாடானதாகவும் இருக்கும். அது கொஞ்சம் நல்லா இருக்காது. அதுதான் சுக்கிரனுக்கு இருக்கிற அந்த பாதிப்பு. இருக்கிறதுல 10ல் இருக்கும்போது தான் இந்த தொந்தரவு. மித்த 6, 7ல் இருந்தால் கூட திருமண தாமதம் தான் ஏற்படுத்தும். அதை 6ம் வேலை தான். ஆனால் அந்த இடத்துல இருக்கும்போது இங்கே 12ல் கோள் நிச்சயமாக வேணுமா இருக்குது. 10ல் இருக்கிற அந்த ஜாதகருக்கு நிச்சயமாக 4ல் இருக்கிறது தான் நல்லது. இல்லாட்டின்னா அவங்க முன் ஜென்மத்தில் பெண்களை அவமானப்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறது தெரியும். அதனால் இந்த ஜென்மத்தில் பல தொந்தரவுகள் ஏற்படும். கொஞ்சம் எச்சரிக்கையாக இல்லைன்னா வாழ்க்கையை கொஞ்சம் பாதிக்கப்படும். இது வந்து சுக்கிரனுக்கு உண்டானது. சரி, சுக்கிரன் எனக்கு ஒன்றில் இருக்காருப்பா அப்படின்னுங்கும்போது நான் சுக்கிரன் ஒன்றில் இருந்தால் அழகு, மேக்கப் அழகு சொல்லுவாங்க இல்லைங்களா? அதனால் சுக்கிரன் எனக்கு ஒன்றில் தான் இருக்குது, நல்லா இருக்குமல்ல அப்படின்னா, சுக்கிரன் ஒன்றில் இருந்து 8ல் ஏதாவது ஒரு கோள் இருந்தால் அந்த கோள் உங்களுடைய பலனை தடுக்கும். அப்போ 8ல் இருக்கிற அந்த கோள் எதுவோ அதை வச்சு நீங்கள் வந்து தவறு செஞ்சுருக்கீங்க முன் ஜென்மத்தில் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அந்த காரணத்தினால அந்த கோளோடைய காரகம், அந்த கோளோடைய தெய்வம், அந்த கோளோட என்ன முறைகள் வழிபாடு இருக்கோ அதை நீங்கள் கும்பிட்டீங்கன்னா, அந்த காரக உறவுக்கு நீங்கள் உதவி பண்ணிங்கன்னா நிச்சயமாக இதிலிருந்து விடுபட முடியும். மீண்டும் மித்த இருக்கிற ஸ்தானத்துக்கெல்லாம் மீண்டும் சொல்கிறேன். நான் ராசிபுரம் பழனிசாமி, மகரிஷி மந்திராசலத்தோட சிஷ்யன். என்னுடைய அலைபேசி எண் 91 50 66 77 41. நன்றி, வணக்கம். சேது மாதவன் ஐயா அவர்களுக்கும் நன்றி, வணக்கம்.